17வது சீசன் IPL match வந்துட்டு இன்றைக்கி தாங்க ஒரு தரமான சம்பவம் இருக்கிறது என்றே சொல்லலாம். CSK KKR, அதாவது இந்த வருடம் IPL ரெண்டு ஸ்ட்ராங்கான டீம் மோதுறாங்க. பாயிண்ட் பாட்டமில் முதல் பிளேஸில் இருக்காங்க, சாரி செகண்ட் பிளேஸில் இருக்காங்க KKR. எல்லாருமே அடிபோலியாக இருக்காங்க. CSK டீமில் என்ன சொல்கிறது, சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாது, அந்த நிலமையில தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கருப்பாடு தேஷ்பாண்டே அந்த இளநி மண்டை மிட்சல் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா தர்த்தரம் தாண்டவமான தாங்க செய்யும். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். நம்ம MS Dhoni கொலை பதறி இருக்காங்க. அதாவது பிளேயிங் லெவனில் ஒரு முக்கியமான மாற்றம். அண்டு தொடக்க வீரர்களை பார்த்தீங்கன்னா ரஹானேவை தூக்கி எறிஞ்சிட்டு, ஏன்னா மந்தமாக ப்ளே பண்ணுறாரு இல்லையா, 5 ஓவரை சாப்பிட்டு 30-31 ரன் அடிக்கிறாரு. இப்போ விளங்கிரும்டா அந்த மாதிரி தாங்க சொல்ல தோணுது. ஏன்னா T20 ஃபார்மேட்டில் இப்போ அசால்ட்டாக 20 ஓவரில் 270 ரன் அடிக்கும்போது நம்ம ரஹானே பார்த்தீங்கன்னா 30 பாலை முழுங்கிட்டு 35 ரன் கிட்ட அடிக்கிறாரு. இப்படி அடித்தா கப்பை ஈஸியாக வின் பண்ணிடலாம், நெருங்க கூட முடியாதுங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி MS Dhoni overall CSK team management என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, தொடக்க வீரரை நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. அதாவது டொமஸ்டிக் லெவலில் சமீர் ரிஸ்வியை எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியுமா? அவர் ஓப்பனர் பேட்ஸ்மேன் தாங்க, துபச்சு விட்டுருவார், பிரித்து விட்டுருவார். ஏன்னா அந்த சர்க்கிள்குள்ளே தான் பவர் பிளேயில் வந்துட்டு 2 ஃபீல்டர் சர்க்கிளை தாண்டி வெளியே 2 ஃபீல்டர் மட்டுமே நிற்க முடியும். அது பவர் பிளே பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஓப்பனர் பேட்ஸ்மேன்களுக்கு சமீர் ரிஸ்வியோட ப்ளஸ் என்னன்னா, ரெய்னா மாதிரி ஃபீல்டருக்கு மேலே பாலை தூக்கி அடிக்கக்கூடியவர். அப்போ சர்க்கிள்குள்ளே 8 ஃபீல்டர் நிற்கும் போது இவர் டக்கு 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 டக்குன்னு பாலை மேலே ஏற்றி விடுவாருங்க, 4 கன்வெர்ட் பண்ணிடுவார். 6 ஓவரில் ஒரு 10 4 அடித்தாலே ஸ்கோர் 50 நெருங்கிரும்னு வைங்களேன். இதை கால்குலேட் பண்ணி தான் MS Dhoni வந்துட்டு இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான மாற்றம் பண்ணியிருக்காருங்க. அதாவது நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டே கடந்த 2 மேட்ச் தோத்த பிறகு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தோனி மீண்டும் கேப்டன்சி என்கிட்ட இருந்து எடுத்தால் நல்லது. அதாவது இது வந்துட்டு 17 வருடமாக ஒரே கேப்டன் இருக்கார், 5 முறை சாம்பியன் வின் பண்ண டீம், அதாவது தலைக்கு நிகராக நம்மளால் பண்ண முடியாது. மிகப்பெரிய ப்ரான்சஸ் CSK, அதிக ஃபாலோவர்ஸ் வந்துட்டு CSK அணிக்கு தான் இருக்குது. இப்படி ஒரு பிரான்சஸுக்கு கீழ் நான் கேப்டன் பண்ணுவது எனக்கு மிகப்பெரிய பதட்டமாகுது, அதுதான் என்னோட பேட்டிங்கே எனக்கு வரமாட்டேங்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார் இல்லையா. தோனிக்கிட்டையும் CSK team மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டையும் இது குறித்து பேசியிருக்காருங்க. இந்த நிலையில் ஒரு டிஃப்ரெண்ட் முடிவு போன மேட்சே எடுக்க வேண்டியதான், பட் இந்த மேட்ச் எடுத்திருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட் சொன்னதை ஏற்றுக்கொண்டு அவர் வந்துட்டு 1 டவுன் இறங்குறாருங்க ரஹானே பிளேஸில். ரஹானேவை தூக்கி கடாசுறாங்க. சமீர் ரிஸ்வி போன மேட்ச் இல்லையா, ரஹானேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சமீர் ரிஸ்வியும் ராச்சின் ரவீந்திராவும் தொடக்க வீரராக, அதாவது KKRக்கு எதிராக இறங்க போகிறாங்க. இது எதிர்பாராத ட்விஸ்ட். கொல்கத்தாவே KKRே பார்த்தீங்கன்னா ஆடி போயிருக்காங்க என்று சொல்லாங்க. செம்ம மூவாமா, ஏன்னா சமீர் ரிஸ்வி தொடக்கத்தில் தோல் உரிச்சு விட்டுருவாராங்க. இந்த நிலையில் ஒரு குட் மூவ் பண்ணியிருக்காங்க. இது எல்லோ ஃபேன்ஸ் யாருமே எதிர்பார்த்திருக்காத ஒரு மூவ். ஓகே, அண்டு மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முஸ்தபிசூர் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது CSK கேமில் ஜாயின் பண்ணிட்டாராமாங்க. அவர் வந்தால் தான் தேரும், இல்லாட்டினா வந்துட்டு தேர்றது மிகப்பெரிய கடினம். பத்ரனா குறித்து பவுலிங் கோச் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 கட்டானா இருக்காராமா.
இன்ஜுரி ரெக்கவர் ஆன மாதிரியும் தெரியல, ஆன மாதிரியும் இருக்குது. பட் அவர் விளையாடுவது வந்துட்டு நாங்கள் கடைசி நேரத்தில் தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரு. அப்போ முஸ்தபீர் இல்லைன்னா ராஸ்மிகா சொல்லுவாங்க இல்லையா, ஐயோ பத்திக்கிச்சு அந்த மாதிரி பற்ற வச்சிருவாங்க என்றே சொல்லலாம் கேகேஆர் நம்மளை. ஓகேங்க, இந்த ரீசனால் அதாவது இன்னைக்கு இவரை தூக்கிட்டு மிட்சலை தூக்கிட்டு முஸ்தபிசூர் விளையாடுவார் என்றும் ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. மற்றபடி இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான மூவ் என்னன்னா, சமீர் ரிஸ்வி தொடக்க வீரராக இறக்கி விட போகிறாங்க. தொடக்கம் சரியாக இருந்தால் தான், அஸ்திவாரம் சரியாக இருந்தால் தாங்க பில்டிங் சரியாக இருக்கும். அந்த அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணுவாரா நம்ம சமீர் ரிஸ்வி? கேகேஆருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தருவாரா? ஏன்னா நம்ம பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் இருந்து அந்த சீசன் ஆரம்பிக்கும் போது இப்போ 4வது இடத்துல தள்ளி விட்டாங்க. இன்னைக்கு கேகேஆரை வின் பண்ணாதாங்க ஓரளவுக்கு அதாவது 3வது இடத்துக்காவது போக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. போயிடுவோமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.